இருக்கும். எனவே துரோகங்களையும் தோல்விகளையும் நம்ம பார்த்துட்டோம். விசுவாசத்தையும் நன்றி கடனாக அந்த வெற்றி கனிகளை நம் தலைவர காலடியில நிச்சயம் சமர்ப்பித்தே தீர்வோம் என்று அனைவரும் இந்த நல்ல நாளிலே உறுதிமொழி ஏற்போம். என்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று சொல்லி அன்னதான பிரபுவாக வாழும் நம் தலைவருடைய ஆசீர்வாதத்தோடு மீண்டும் செங்கல்பட்டு தொகுதியை வென்று அனைத்து மக்களுக்கும் நிச்சயம் நல்லதே நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லி, தலைவருடைய ரத யாத்திரை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மக்கள் வரவேற்போடு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்னைக்கு செங்கல்பட்டு நம்ம நடத்தியிருக்கோம். உள்ளம் தேடி இல்லம் நாடி என்று உங்க அனைவரையுமே நான் பார்க்கறதுக்கு வந்திருக்கேன். உங்க எல்லாரையும் பார்த்ததுல மகிழ்ச்சி. நாளையும் நாளை மறுநாளும் நமது தலைமை அலுவலகத்துல தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கிறோம். அன்னதானம் இருக்கிறது. எல்லாரும் நீங்க இங்கேயும் செய்யுங்க, முடிஞ்சவங்க கேப்டன் ஆலயத்துக்கும் வர வேண்டும் என்று சொல்லி நமது மாநாடு ஜனவரி ஒன்பது நம்ம கடலூர் மாவட்டத்தில் செலுத்த இருக்கிறோம். அந்த மாநாடு மகத்தான வெற்றி பெற அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்லி என்னை வரவேற்க வந்திருக்கும் எங்கள் கழக நிர்வாகிகள் எல்லாருக்கும் நன்றி சொல்றேன். இங்க கூடுவாஞ்சேரி நகராட்சியில நம்ம முருகேசன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தப்போ ரேஷன் கடை, அங்கன்வாடி மையங்கள், சிமெண்ட் சாப், அரசு மேல்நிலை பள்ளி கட்டிடம், ஆரம்ப சுகாதார கட்டிடம், அதிக நிதி வழங்கப்பட்டது கூடுவாஞ்சேரி நகராட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் அந்த வரலாற்றை திரும்ப கொண்டு வருவோம். இருபத்தி ஆறு முரசுக்கான ஆண்டாக உறுதியாக நிரூபிப்போம் என்று சொல்லி என்னை வரவேற்க வந்திருக்கும் மாவட்ட செயலாளர் முருகேசன் மற்றும் சக்திவேல், அதே போல K N R Jaipal, Murthy, Karim, Santhanam, Murugan, என் மகளிர் அணி சகோதரிகள், என் அனைவருக்கும் நன்றிகளை சொல்லி நமது முரசு வெற்றி முரசு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.